Hello friends, good morning. இது மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி. ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போல்லாம் சீக்கிரமாகவே விடிஞ்சிருது. ஃபோர் ஓ கிளாக்குக்கு எல்லாமே ரொம்ப பிரைட்டாக தான் இருக்கும். இப்போ குக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி ஆக்சுவலாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணலான்னு இருக்கிறேன். ஆனால் என்கிட்ட கத்திரிக்காய், நம்ம நார்மல் கத்திரிக்காய் இல்லை. பட் நான் வந்து எக் பிளான்ட் வச்சு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் இல்லை, நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். ஏன்னா பிரிஞ்சால் வந்து கிடைக்காது, எப்போவாதான் ரேராக கிடைக்கும். ஸோ இருக்கிறத வச்சு <laughs> பண்ணி சாப்பிட்றது தான். அதனால இந்த எக் பிளான்ட் வச்சு நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கும் அது பண்ணிடலான்னு பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அப்பப்போ கிரேவிங் ஆகும்போது எக் பிளான்ட் வச்சே பண்ணிடுவேன். ஏன்னா பிரிஞ்சால் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும் எங்கள் பிளேஸில். அதனால நான் வந்து எக் பிளான்ட் வச்சே பண்ணிடுவேன். இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு குழம்பு பண்ணிட வேண்டியதுதான். எக் பிளான்ட்டில் பண்ணாலுமே நல்லா தான் இருக்குது. சாப்பிட முடியாது அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு வந்து பிரிஞ்சால் கிடைக்காததுனால நான் இப்பப்போ எக் பிளான்ட் இருக்கும், எக் பிளான்ட் கண்டிப்பாக கிடைக்கும், இருக்கும், வீட்லேயும் இருக்கும். ஸோ எப்பப்போ நம்ம காரக்குழம்பு சாப்பிடணும் அந்த மாதிரி ஆசை வரப்போ நான் இந்த வந்து எக் பிளான்ட் வச்சே பண்ணிடுவேன். இப்போ பழகவும் செஞ்சிடுச்சு. டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் சாப்பிடலாம் முடியாது அப்படிலாம் இல்லை. ஸோ நம்மளால சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். சேம் மெத்தட் தான், நம்ம யூஸ்வலாக பண்ணுற காரக்குழம்பு அதே மெத்தடில் தான். ஆனால் எக் பிளான்ட் போட்டுப்பேன், அவ்வளோதான். அதே தான் இன்றைக்கும் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இங்கே பெரிய பெரிய பூண்டாக இருக்கும், அதனால நான் கொஞ்சம் சாப் பண்ணி போட்டுக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ த கட் பண்ணி வச்சுக்க தக்காளியும் போட்டுட்டேன். தக்காளியும் நல்லா வதங்கின அப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து மல்லிப்பொடி, அப்புறம் சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் ஜீரகப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். மசாலா போட்டு நல்லா வதக்குனதும் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அதுலேயும் நல்லா மசாலா பிடிச்சோடனே நம்ம புளி பேஸ்ட் போட்டுக்கலாம். புளி பேஸ்ட் நல்லா கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். இனி குழம்பு கொதிக்கட்டும். இது குழம்புக்கு தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய், ஜீரகம், பெப்பர் எல்லாம் போட்டு பெருஞ்சீரகம் போடணும். எனக்கு இங்கே பெருஞ்சீரகம் கிடைக்கல, ஸோ நான் நார்மல் ஜீரகம் போட்டுக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு ஏழு இருபதுக்குள்ள கிளம்பிடணும்.
அந்த தேங்காய் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
ம்.
இனி குழம்பு ரெடி ஆகட்டும். இங்கே முட்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். அவிச்ச முட்டையும் காரக்குழம்பு நல்லாயிருக்கும் காம்பினேஷன். அதான் சரி வேக வச்சுட்ருக்கேன் முட்டை. இனி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி பண்ணிடலாம். உங்களுக்கும் ஆஃபீஸ்க்கு டைம் ஆகும், அதான் அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சாச்சு. ரெண்டு நாள் முன்னாடி அரைச்ச மாவு இன்றைக்கி தான் புளிச்சிருக்குது. இட்லி பண்ணியாச்சு. இங்கே காரக்குழம்பும் ரெடி ஆகிடுச்சி, கத்திரிக்காய் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. இனி இட்லிக்கு சட்னி அரைச்சிட்ருக்கிறேன். இது தேங்காய் எடுக்கிறது என்னோட ஹேண்டில் உடஞ்சி போயிடுச்சு. ஆனால் இங்கே தேடி தேடி பார்க்குற ஒரு கடையிலையுமே கிடைக்க மாட்டேங்குது. இதே இந்த பேட்டர்னில் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ அதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பொட்டுக்கடலை போட்டு சட்னி இட்லிக்கு. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இது குழம்புக்கு தாளிச்சு ஊற்றலாம்.
அம்மா, எனக்கு இதான் வேணும் உனக்கு. அம்மா.
அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டேன்னா அவங்க கிளம்பிடுவாங்க ஆஃபீஸ்க்கு. அடுத்து நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும். அதுக்கு தான் அவசர அவசரமாக அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்ருக்கிறேன்.
இந்தாங்கப்பா.
இது ஜூஸு, அவக்கடோ ஜூஸ் இன்னைக்கு. அப்புறம் அவக்கடோ, ஹனி, அப்புறம் கொஞ்சம் பால் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிட வேண்டியதுதான்.
அம்மா, ம். நீங்க ஈஸியா
ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. பசங்க இப்போ தான் எழும்புனாங்க. இனி அவங்கள ரெடி பண்ணணும் ஸ்கூலுக்கு. இது என் பெருசுக்கு லஞ்சு, லஞ்ச் பாக்ஸில் கேரட் ரைஸ் இன்னைக்கு. அதுவும் பேக் பண்ணியாச்சு. கூடவே குக்கும்பர், அப்புறம் இது அவளுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள். அது வந்து கொஞ்சம் சால்ட் வாட்டரில் போட்டுட்டு வச்சோன்னா கலர் சேஞ்ச் ஆகாது, அதனால தான் அது பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாம் பேக் பண்ணியாச்சு. பசங்களும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இனி எல்லாரையும் கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். இது ஈவினிங். ஈவினிங் இல்லை, எயிட் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். செவன் தேர்ட்டி எயிட் இருக்கும். அவங்க ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டாங்க இல்லையா, வந்துட்டு வேஸ்டெல்லாம் எடுத்துக்கொண்டு போடுறதுக்கு வந்துட்டுருக்கோம். என் சின்னதும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குது. அதுவும் ஒரு பேக் வச்சுருக்கு.
இதோ.
எல்லாம் வேஸ்ட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சு இன்னைக்கு.
கீழே தானே இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா?
இனி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.